வணக்கம், நான் உங்கள் அன்பரசன். நான் நினைக்கிறேன் இந்த நகரசபையில கூட்டம் நடத்தி ரெண்டு வருஷம் ஆச்சா இல்ல ஒன்றரை வருஷம் ஆச்சா தெரியல. தயவு செய்து தங்கவயலை சார்ந்தவங்க யாருன்னா சிஎம் ஆறுமுகம் அவருக்கு குறி மேல நம்பிக்கை இல்லை. எங்க அண்ணா மறைந்த மக்கள் தலைவர் பக்தவச்சலத்துக்கு அவர் ஆன்மீகம் கொஞ்சம் நீரோடு இருப்பாரு. அதனால தயவு செய்து கேஜிஎஃப் யாருன்னா போயிட்டு அண்ணன் பக்தவச்சலத்துக்கு குறி வச்சு கேளுங்க. முனிசிபாலிட்டியில எப்போ கூட்டம் வைக்குவாங்க, எவ்வளவு பணம் யார் யார் துண்ணுக்குறான், அம்ருத் சிட்டி பணம் ஒரு பக்கம் ஏப்பம் விட்டாச்சு. இப்ப நான் என்னன்றேன்னா அண்ணன் பக்தவச்சலம் குறி வச்சு கேளுங்கப்பா. அவர் குறியில சொல்றாரு யார் யார் எவ்வளவு சாப்பிட்டா, யார் யார் என்ன பண்ணா, எப்போ மீட்டிங் வைக்கணும். நான் என்ன கேக்குறேன், மீட்டிங் வைக்கிறது அதனால எங்களுக்கு தேவையானது வந்து என்னன்னா கூட்டம், மக்கள் பிரச்சனை நகரசபையில பேசணும், நகரசபையில ஒரு தீர்மானம் நிறைவேற்றணும். இப்ப கமிஷனர் லெட்டர் அமைச்சிருக்காரு பிஜிஎம்எல்க்கு, அதன் அடிப்படையில வந்து என்ஓசி கொடுத்து பிஜிஎம்எல் முன் வந்துக்கிறாங்க. விஆர்எஸ் எம்ப்ளாய், டெபாசிட் எம்ப்ளாய் இவங்க எல்லாம் வந்து எக்ஸ் எம்ப்ளாயிஸ் எல்லாம் இருக்கிறதுனால அவங்க வீடுக்கும் சொந்தம் பண்ணணும், அவங்க வீடுக்கும் வந்து இந்த பிஐடி ஓபன் பண்ணி காத்தா பண்ணணுன்றதுக்காக நகரசபையில இருக்கிற கவுன்சிலருங்க குரல் கொடுக்கணும். அதை வந்து நகரசபையில ஒரு மனதா தீர்மானம் நிறைவேற்றணும். அதனால தயவு செய்து தங்கவயலை சார்ந்த யாருன்னா ஒருத்தர் பக்த வச்ச அண்ணனுக்கு குறி வச்சு முனிசிபாலிட்டியில கொஞ்சம் வாயை திறக்க சொல்லுங்க. இல்ல நானும் போலான்னு இருக்கிறேன் சாம்பியன் யாருன்னா குறி, இல்ல குடியாத்துக்கு போலான்னு இருக்கிறேன். அங்க என்ன சொல்றாரு அவர் பார்க்கலாம். அதை கேட்டு மறுநாள் நோட்டீஸ் போடுறேன் நான். ஏதோ கிணவுல யாருன்னா வந்தாருன்னா கண்டிப்பா நாளைக்கு நோட்டீஸ் போடுவேன். அண்ணன் ஆவி பக்தவச்சலம் ஆவி பேசுகிறது அப்படின்னு கண்டிப்பா போடுவேன். ஏன்னா பேசுறதுக்கு ஆள் இல்ல, கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்ல. என்ன பேச முடியுமா? ஒன்னும் கிடையாது. அங்க போனதெல்லாம் வாய் கப்சுப்புன்னு எல்லாம். எது எதை பார்த்தா, யாரை பார்த்தா, பார்க்க வேண்டியவரை பார்த்தா எல்லாம் கப்சுப். நான் என்ன ஏன் கேளு கேள்வி, இது உன் ஊரு, உன் பிரச்சனை பத்தி பேசு. மற்ற ஊர்ல எல்லாம் ஃப்ரீ ஆகுறாங்க இல்லையா? கோலார்ல முனிசிபாலிட்டி ஃப்ரீ ஆகுது, பங்காருப்பேட்டை முனிசிபாலிட்டி ஃப்ரீ ஆகுறாங்க, தைரியமாகறாங்க. அதனால வந்து என் அருமை தங்கவயல நகரசபை உறுப்பினர்களுக்கு சொல்றேன், தயவு செய்து மீட்டிங் வைங்க. மீட்டிங்ல மக்கள் பிரச்சனை பத்தி டிஸ்கஷன் பண்ணுங்க.